அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆழ்வார்களுடைய வரிசையில கடைசியா இடம்பெற்ற ஆழ்வாரை பார்க்க போறோம். மறக்காம லைக். இன்னைக்கு பாத்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார் குறித்த தகவலை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். மற்ற ஆழ்வார்களை காட்டிலும் இவருடைய பங்களிப்பு அப்படின்றது ஒரு தனித்துவமானது. ஏன் எப்படி அப்படின்றத கண்டிப்பா நீங்க வீடியோவை முழுமையா பார்க்கணும். முழுமையா பார்க்கும்போது தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இன்றைய பதிவுக்குள்ள போகலாம். குலசேகர ஆழ்வார் பிறந்த ஊர் திருவஞ்சிக்களம், அதாவது சேர நாட்டுக்கு உட்பட்ட ஒரு பகுதி தான் அந்த திருவஞ்சிக்களம். தந்தையாரினுடைய பெயர் வந்து அஹ் திருட விரதர் அப்படின்ற சொல்றாங்க. சில நூல்கள்ல திருட விரதர் அப்படின்ற சொல்லாட்சியும் பயன்படுத்தியிருக்கு. அஹ் திருட விரதர் அப்படின்னு எடுத்துக்கலாம், திட விரதர் அப்படின்ற சொல்லாட்சியும் எடுத்துக்கலாம். தாயாரினுடைய பெயர் வந்து நாதநாயகி. இவருடைய காலகட்டம் அப்படின்னு பாக்குறப்போ கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான் குலசேகர ஆழ்வார். அம்சம் அப்படின்னு பாக்குறப்போ ஆஹ் கௌத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய மணியினுடைய அம்சமா, திருமாலனுடைய மணியினுடைய அம்சமா பிறந்திருக்கிறாரு. அஹ் சிறப்பு பெயர் அப்படின்னு பாக்குறப்போ இவர் வந்து தன்னை வந்து கொல்லி காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோ இல்ல கோழிக்கோன் இப்படிலாம் தன்னுடைய பாடல்கள் இவரே அழைச்சுக்கிறாரு. சேர நாட்டை சேர்ந்தவனால சேரர் கோன் அப்படின்ற ஒரு அடைமொழியும் இந்த குலசேகர ஆழ்வாருக்கு உரியது. இவருடைய படைப்பு அப்படின்னு பாக்குறப்போ பெருமாள் திருமொழி ஒரு நூற்றி ஐந்து பாடல்களை கொண்டதுதான் அந்த பெருமாள் திருமொழி. அடுத்து முகுந்த மாலை, இது வந்து வடமொழியில அவர் எழுதியிருக்கிறாரு. இந்த பெருமாள் திருமொழியில எப்படி அதை வந்து பிரிச்சிருக்கார் அப்படின்னு பாக்குறப்போ ஆஹ் முதல் பதினேழு பாடல்கள்ல அரங்க பெருமானை கண்டு ஆஹ் மகிழக்கூடிய நாள் வந்து எந்த நாள் அப்படின்னு அதுக்கான நாளை வந்து வேண்டிட்டு இருக்கிறாரு. அப்ப முதல் வந்து ஒரு பதினோரு பாடல்கள்ல திருமாலை பார்த்து அஹ் மகிழக்கூடிய நாள் அது எந்த நாள் அப்படின்னு வேண்டக்கூடிய நுட்பத்துல அந்த பதினோரு பாடல்கள்ல பாடுறாரு. இரண்டாவது ஒரு பத்து பாடல்கள்ல திருமாலுடைய அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு வந்து திருமாலை யார் வணங்குறாங்களோ அந்த வணங்கக்கூடிய அடியவருக்கு அடியேன் அப்படின்ற ஒரு பாங்குல கடைசி இரண்டு இரண்டாவது ஒரு பத்து பாடல்கள்ல பாடுறாரு. அடுத்து மூன்றாவது பத்து பாடல்கள்ல எதை மையமிட்டு பேசுறாரு அப்படின்னா அஹ் திருமாலை பார்த்துட்டு அவன் மீது கொண்ட அந்த பற்றினுடைய காரணமா அஹ் உலக இன்பங்கள்லாம் வேண்டாம் அஹ் அப்படின்னு வந்து தன்னுடைய அழகிய மணவாளனுக்கே பித்தன், அதாவது திருமாலுக்கே நான் வந்து அடிமை, அஹ் திருமாலை மட்டும் தான் நினைச்சிட்டே இருப்பேன், திருமாலுடைய ஒரு பித்தன், பித்தன் அப்படின்னா ஒரு பைத்தியக்காரன் அப்படின்ற அளவுக்கு அந்த மூன்றாவது பத்து பாடல்கள்ல அவனுடைய திருமால் மீது கொண்ட பற்றின் காரணமா உலக இன்பங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த உலக இன்பங்கள்ல இருந்து விடுபட்டுட்டு திருமாலை தான் அப்படின்ற ஒரு பித்தன் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போகணும் அப்படின்ற அடிப்படையில அந்த மூன்றாவது பத்தை அமைச்சிருக்கிறாரு.
நான்காவதுல ஒரு பதினோரு பாடல்கள்ல திருவேங்கட முடையான் மீது கொண்ட அந்த பக்தியினுடைய மிகுதியால வானுலக இன்பத்தை காட்டிலும் திருவேங்கட மலையில வாழக்கூடிய ஒரு குருகு, குருகு அப்படின்னா அந்த பறவை, சரிங்களா, கொக்குன்னு சொல்லுவாங்க, நாரைன்னு சொல்லலாம். குருகாகவோ இல்ல மீனாகவோ அஹ் திருவேங்கட மலையில உமிழக்கூடிய அந்த திருமால் உமிழக்கூடிய பொன் வட்டிலாகவோ, அஹ் செண்பக மலராகவோ, அடுத்து வந்து தன்பக மரமாகவோ, அங்க தன் அப்படின்றது மூணு சொல்லினா ஆஹ் தன் அப்படின்னா குளிர்ச்சின்னு அர்த்தம் அங்க தவறுதலா இருக்கு. அப்ப அந்த தன்பக மரமாகவோ பிறக்கணும் அப்படின்னு அந்த பாடல்கள்ல வேண்ட போறாரு. ஆஹ் அழகிய மலையாகவோ, மலையின் மீது பாயக்கூடிய ஆறாகவோ, ஆஹ் கோயில்ல ஆஹ் நிலை கதவாகவோ, அதுக்கப்புறமா வாசற்படியாகவோ, எம்பெருமானுடைய மலை மீது ஏதேனும் ஒரு பொருளாகவோ இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா வந்து இவர் பாடின அந்த பாடல்கள்ல ரொம்ப முக்கியமானது இந்த ஒவ்வொரு நுட்பமா அதை வந்து அணுகுனதுதான். இப்ப பாருங்க, முதல்ல என்ன சொல்றாரு, ஒரு குறுகா பிறக்கணும்ன்றாரு. அது வந்து சிறப்பா இருக்காது, திருமாலோட ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தாது. அடுத்து மீன், அடுத்து பொன் வட்டில், செண்பக மரம், அடுத்து வந்து தன்பக மரம், ஆஹ் அழகிய மலை, மலையின் மீது பாயக்கூடிய ஆறு, கோயிலினுடைய நிலைக்கதவு, வாசற்படி, இப்படி ஒவ்வொரு பாடல்லையுமே நான் திருமாலோட ஒரு பக்கத்துல அந்த நெருக்கத்தை ஏற்படுத்தணும், அவர் நெருங்கி போகணும் அப்படின்ற அடிப்படையிலே ஒவ்வொரு பா அந்த பாடல்களையும் அமைச்சிருக்கிறாரு. ஐந்தாவது பத்து பாடல்கள்ல வித்துவக்கோட்டு அம்மான வேண்டக்கூடிய நுட்பத்துல பாடியிருக்கிறாரு. ஏன் இவருக்கு குலசேகர ஆழ்வார்னு பேர் வந்தது அப்படின்னா, ஆஹ் கொங்கர் கோமான் குலசேகரன் அப்படின்ற வரக்கூடிய ஒரு அடியின் மூலமா இவரு சங்க காலத்தை சேர்ந்த அந்த சேரர்களுடைய வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்றது அவருடைய பெயர்லயே தெரியுது. இவருடைய தந்தையார் வந்து சந்திரகுலத்து அரசனான திடவிரதர், அதுதான் அவங்களுடைய அப்பாவினுடைய பெயர். குலசேகர ஆழ்வார் நால் வகையான படைகளை கொண்டு பகையவர்களை வென்று வெற்றி பெற்று நீதி நெறி பெறலாம செங்கோல் செலுத்தி கொல்லி நகர், அதாவது கொல்லி அப்படின்னா கரூர் அப்படின்னு அர்த்தம், கொல்லி நகரை அரசாட்சி செஞ்சு வந்தாரு. ஆஹ் தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட அந்த கொடுந்தமிழ் மண்டலங்களான வேணாடு, அதாவது திரு திருவிதாங்கூர் பகுதி, குட்டநாடு, இது வந்து மலபார், தென்பாண்டி நாடு, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, இந்த பகுதி எல்லாமே தென்பாண்டி நாடு. ஆஹ் இங்க இருக்கக்கூடிய தலங்கள் எல்லாம் போய் தரிசிக்கிறாரு. இவருக்கு இறைவன் வந்து காட்சி தர்றதுனால இன்பம், செல்வம், அரசாட்சி இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி துறவரம் மேற்கொள்றாரு. ஆஹ் இவருடைய அந்த பெரிய பெருமாளாகிய ராமபிரான் இடத்துல அன்பு கொண்டதுனால இவருக்கு வந்து குலசேகர பெருமாள், ஏன்னா பெருமாள் அப்படின்னு திருமால், பெருமாள் விஷ்ணு நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த பெருமாள் அப்படின்ற அடைமொழி வந்து குலசேகர ஆழ்வாருக்கே உரியதா மாறுது. இப்படிதான் அவருக்கு வந்து குலசேகர ஆழ்வார் அந்த பெருமாள் அப்படின்ற பெயர் வந்து தாங்கியிருக்கிறாரு. பொதுவான குறிப்பு அப்படின்னு பாக்குறப்போ முதல் பாசத்துல வந்து திருமாலை வந்து ஆஹ் அந்தமிழின் இன்ப பாவினை வடமொழியை அப்படின்னு தமிழாகவும் வடமொழியாகவும் பாடக்கூடிய ஒரு நுட்பத்தை ஒரு முதல் பாசுரத்திலே பாடியிருக்கிறாரு. ஆஹ் அரசனை அரசை வந்து துறந்து அடியவருடைய சேவலை வந்து தன்னை வந்து ஈடுபடுத்திக்கிட்டதுனால அவரே ஒரு தொடரை பயன்படுத்துறாரு. ஆஹ் கம்ப மதயானை கழுத்தகத்தின் மீது அமர்ந்து இன்ப இன்பம் அமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மத யானை மேல போகக்கூடிய ஒரு இன்பமோ இல்ல ஒரு செல்வமோ இல்ல இந்த ஆட்சி செய்யக்கூடிய அரசு அந்த மன்னன் அப்படின்ற ஒரு தகுதி எனக்கு வேண்டாம் அப்படின்னு இவரே வந்து என்னது அந்த அரசை துறந்துட்டு அடியவருடைய சேவையில தன்னை ஈடுபடுத்திக்கின ஒரு நுட்பத்தை பார்க்க முடியுது. ஒவ்வொரு வைணவ திருக்கோயிலும் இறைவனுடைய கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய படிக்கு என்ன பேர் அப்படின்னா குலசேகரன் படி அப்படின்றதான் பெயர். திருவேங்கடமலையில பறவையா, மீனா, ஆறா, கொடிமரமா, படியா பிறக்கணும், பிறக்கக்கூடிய பேர் எனக்கு வந்து கிடைக்கணுமே அப்படின்னு வேண்டக்கூடிய ஒரு நுட்பத்தை இவர்கிட்ட பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம திருவரங்கத்தினுடைய மூன்றாவது மதில இவர் தான் கட்டுறாரு. அதனால அதுக்கு வந்து குலசேகர வீதி அப்படின்னே அழைக்கிறாங்க. ஏன்னா அந்த மூன்றாவது மதில கட்டுறதுனால குலசேகர வீதி அப்படின்னு அழைக்கிறாங்க. சேர நாட்டினுடைய மன்னர் வம்சத்துல பிறந்த வைணவர் யாருன்னா அது குலசேகர ஆழ்வார். சேர நாட்டு அதாவது வந்து சேர வம்சத்துல அந்த மரபுல வந்த வைணவர் யாருன்னா குலசேகர ஆழ்வார். சேர நாட்டு மரபுல வந்த சைவர் யாருன்னா சேரமான் பெருமாள் நாயனார், ரொம்ப முக்கியமானவர். இவரை பத்தியும் தனியா நம்மளுடைய Ugc Net Tamil channel தனியா ஒரு காணொலியை பதிவிட்டிருக்கோம். அஹ் கழற்சரி நாயனார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர். முதன் முதல்ல இவர் தான் வந்து ஆஹ் திருக்கைலாய ஞான உலா பாடியிருப்பாரு. இவரை பத்தி நீங்க தனியா பார்க்கலாம், நம்மளுடைய சேனல்ல இருக்கு. ராமனுக்கு தாலாட்டு பாடந்து யாருன்னா குலசேகர ஆழ்வார். கண்ணனுக்கு தாலாட்டு பாடந்து யாருன்னா பெரியாழ்வார். திருமால் கதைகளை சொல்லக்கூடிய பாகவதர்கள் மேல வந்து பேரன்பு கொண்டவரா அந்த குலசேகர ஆழ்வார் இருக்கார். எங்கெல்லாம் திருமால் கதையை சொல்றாங்களோ அவங்க மேலாம் ரொம்ப ஒரு அன்பு கொண்டவரா இவர் இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து வித்துவக்கோட்டு அம்மனையும் திருவேங்கடத்தானையும் பாடிய அந்த பாசுரங்கள் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நெஞ்ச வந்து நெகிழ்விக்கக்கூடிய தன்மையில பாடியிருப்பாரு. அஹ் இவர் வந்து பாத்தீங்கன்னா திருவரங்கம், அஹ் திருக்கண்ணபுரம், தில்லை இந்த கோயிலுக்கெல்லாம் சென்று மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு. முக்கியமான பாடலடி அப்படின்னு பாக்குறப்போ ஆஹ் மீனோக்கும் நீள்வயல் சூழ் வித்துவ கோட்டு அம்மா என் என்பா என்பானுக்கே ஆகிலும் உன் பற்றல்லால் பற்றிலேன், ஊனேறு செல்வத்து உடற்பிறவி யான் வேண்டேன். இது எல்லாமே குலசேகர ஆழ்வார் குறித்த ஒரு பதிவு. இந்த தகவலோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்யறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த ஆழ்வார்களுடைய பங்களிப்போட சந்திப்போம். நன்றி.